முன்னொரு காலத்தில் வேப்பம்பட்டி என்ற ஊரில் அம்பலவாணன் என்பவன் இருந்தான். அவன் ஏட்டுச் சுவடுகளை மனப்பாடம் செய்திருந்தான். அதனால் எந்த புலவரை பார்த்தாலும் வாதத்துக்கு அழைப்பான். உருப்படியாக எதுவும் செய்யாமல் வெட்டி வாதத்தில் நாட்களை கழிக்கிறானே மகன் என தாயார் தன் தமையனிடம் சொல்லி புலம்பினாள். கவலைப்படாதே, என் மகள் விசாலினி மகா கெட்டிக்காரி. உன் பிள்ளையை திருத்தினால் அவளை மருமகளாக ஏற்றுக்கொள்வாயா என்று கேட்டார் தமையன். அழகும் அறிவும் நிறைந்த உன் பெண்ணை மருமகளாக்கிக் கொள்ள கசக்குமா என்றாள் வசுந்தரா. அம்பலா, எங்கள் ஊரில் ஒரு பண்டிதர் இருக்கிறார். அவரோடு வாதம் செய்து ஜெயித்தால் நீ பெரும் புலவன் என்பதை நான் ஒப்புக்கொள்வேன் என்றார் மாமன். அன்றே மாமனுடன் புறப்பட்டான் அம்பலவாணன். மாமா வீட்டுக்கு வந்ததும் பண்டிதரை எப்போது சந்திக்கலாம் என்று பரபரத்தான். இரு, அவசரப்படாதே, நான் போய் பண்டிதரை பார்த்து நேரமும் இடமும் குறித்து கொண்டு வருகிறேன் என்று போனார் மாமா. மாமனின் வரவை ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்தான் மருமகன். பண்டிதர் வெளியூர் போயிருக்கிறாராம், நாளை மாலைதான் ஊர் திரும்புகிறாராம் என்று சொல்லிக் கொண்டு வந்தார் அவர். அதே சமயம் விசாலினி வேலைக்காரியிடம், அந்த ஆள் சுத்த காம கடைக்காயகன் என்றாள். ஆமாமா என்றபடி போனாள் வேலைக்காரி. இதை கேட்ட அம்பலா குழம்பி போனான். இது என்ன புது வார்த்தை, இதுக்கு என்ன அர்த்தம் என்று மாமனை விசாரித்தான். விசா பண்டிதரிடம் தமிழ் படிக்கிறாள். அவர் சொல்லும் புது வார்த்தைகளை இப்படித்தான் அடிக்கடி உபயோகிப்பாள் என்றார் மாமா. வேறு வழி இல்லாமல் விசாலினியிடம் கேட்டான். நீங்கள் பண்டிதரோடு தர்க்கம் செய்ய போகிறீர்கள், சுத்த கபை கக்குவா. அவர் இந்த மாதிரி சொற்களை பிரவாகமாக போடுவதில் காக்கே கடியாயிற்றே, எப்படி சமாளிக்கப் போகிறீர்கள் என்றாள். அம்பலவாணனுக்கு முடியை பீத்துக் கொள்ளலாம் போலிருந்தது. விசா, நிறுத்து. முதல் வார்த்தைக்கு அர்த்தம் புரியாமல் குழம்பிக் கொண்டிருக்கும் போது மேலும் இரண்டு வார்த்தைகள் சொல்லிவிட்டாய். இதன் ரகசியம் தெரியாவிட்டால் என்னால் எந்த வேலையும் செய்ய முடியாது. தயவு செய்து சொல்லு என்று கெஞ்சினான். அத்தான், இதன் அர்த்தத்தை நான் சொல்ல வேண்டுமானால் இரண்டு நிபந்தனைகளுக்கு நீங்கள் சம்மதிக்க வேண்டும். முதலாவது, இனிமேல் வீண் வாதங்களில் காலம் கழிக்காமல் உருப்படியாக சம்பாதிக்க வேண்டும். இரண்டாவது, உடனடியாக நம் திருமணத்துக்கு சம்மதம் சொல்ல வேண்டும் என்றாள். ஒப்புக்கொண்டான் அம்பலவாணன். ஒவ்வொரு எழுத்துக்கு முன்பு கானாவை நீக்கிவிட்டு பார்த்தால் அர்த்தம் புரியும். முதல் வார்த்தை மடையன், இரண்டாவது வார்த்தை பேக்கு, மூன்றாவது கேடி. சரிதானே? என்ன விழிக்கிறீர்கள் என்றாள் விசாலினி. அவன் முகத்தில் அசடு வழிந்தது. இதை புரிந்து கொண்டு, தர்க்கம் பண்ணுவது ரொம்ப கஷ்டம், நான் பண்டிதரோடு வாதாட விரும்பவில்லை, ஊருக்கு போகிறேன் என்று புறப்பட்டான். ஐயோ அசட்டு அத்தான், நான் தான் பண்டிதர், போதுமா? உங்களை வழுக்கி கொண்டு வர நானும் அப்பாவும் போட்ட நாடகம் இது. அட அத்தை, வந்துவிட்டீர்களே. அப்பா சாஸ்திரிகளை பார்த்து கமு ககு கர் கத் கதகம் குறிக்கப் போயிருக்கிறார் என்றாள் விசாலினி. ஒரு நிபந்தனை, இதோடு நீ இப்படி எழுத்தை இடையில் போட்டு பேசுவதை நிறுத்தணும் என்றான் அம்பலவாணன். இருவரும் சிரிப்பதன் காரணம் விளங்காமல் விழித்தாள் அத்தைக்காரி. புத்திசாலி மருமகள் கிடைத்த மகிழ்ச்சியில் திகைத்தாள். ஒரு காட்டின் எல்லையில் சாது ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவர் சாந்தமே உருவெடுத்தவர். அவருக்கு பல சீடர்கள். ஒரு நாள் அந்த குரு தமது சீடர்களுக்கு உபதேசித்துக் கொண்டிருந்தார். அப்போது எல்லா உயிர்களிலும் இறைவன் இருக்கிறான், எனவே எல்லாரையும் நீங்கள் வணங்க வேண்டும் என்றார் அவர். ஒரு நாள் அவருடைய சீடர்களில் ஒருவன் விறகு சேகரிக்க சென்ற இடத்தில் எல்லோரும் ஓடிப்போங்க, மத யானை வருது என்று யாரோ கூவினார். விறகு சேகரிக்க சென்ற அந்த சீடன் அது பற்றி கவலைப்படவில்லை. ஒரு பக்கம் உயிருக்கு பயந்து மக்கள் ஓடுகிறதையும் மற்றொரு பக்கம் யானை ஒன்று வேகமாய் வருவதையும் அவன் கண்டான். ஆனால் அவனுக்கு அங்கிருந்து ஓட தோன்றவில்லை. எதற்காக ஓட வேண்டும்? நம் குருதான் எல்லா உயிர்களிலும் கடவுள் இருப்பதாய் சொல்லியிருக்கிறாரே, இந்த யானை பிள்ளையார் சொரூபம், நம்மை ஒன்றும் செய்யாது என்று அவன் எண்ணிக்கொண்டான். யானையின் மீது இருந்த பாகன் ஓடு ஓடிவிடு என்று கத்தினான். சீடன் விலகினால் தானே. அவனை நெருங்க வந்த யானை துதிக்கையால் தூக்கி அவனை வீசி எறிந்து விட்டது. அவன் பெற்றோரின் புண்ணியமோ என்னவோ உயிருக்கு ஈனமில்லை. உடல் முழுவதும் காயங்களுடன் மூர்ச்சித்து கிடந்தான். செய்தி அறிந்த குரு மற்ற சீடர்களுடன் அங்கே வந்தார். அவனை ஆசிரமத்திற்கு தூக்கிச் சென்று சிகிச்சை அளித்தார். சிறிது நேரத்தில் அவன் மூர்ச்சை தெளிந்து எழுந்தான். அப்போது சீடர்களுள் ஒருவன் அவனிடம், மதயானை வருகிறது என்று எல்லோரும் ஓட்டம் பிடித்தனர், நீ மட்டும் ஏன் ஓடவில்லை என்று கேட்டான். அதற்கு சீடன், எல்லா உயிர்களிலும் பகவான் இருப்பதாக நம் குரு சொல்லியிருக்கிறாரே, அதனால் நமக்கு ஒன்னும் ஆகாது என்று எண்ணிக்கொண்டு விட்டேன் என்றான். குரு சிரித்தார். முட்டாளே, எல்லா உயிர்களிலும் இறைவன் இருப்பது உண்மைதான். அவர் யானைக்குள்ளும் இருக்கிறார், யானை பாகனுக்குள்ளும் இருக்கிறார். ஓடு என்று பாகன் உன்னை எச்சரித்தது கடவுள் கொடுத்த எச்சரிக்கை அல்லவா? நீ கடவுள் பேச்சை கேட்டிருந்தால் கஷ்டம் வந்திருக்காது என்றார். ஆத்திகன், நாத்திகன், அறிவாளி, முட்டாள், நல்லவன், கெட்டவன் என்று எல்லோருக்குள்ளும் இறைவன் இருப்பது உண்மைதான். ஆனால் தனக்குள் இறைவன் இருப்பதை கெட்டவன் உணர்வதில்லை. இறையுணர்வு இல்லாத காரணத்தால் அவன் மற்றவர்களுக்கு தீங்கு செய்வான் என்பதை தற்போது உணர்ந்து கொண்டான் சீடன். இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.